அமைச்சர் பதிலளித்திருக்கிறார். அதாவது திரௌபதி அம்மன் கோவில் ஒரு வாரத்திற்குள் திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனம் மேற்கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு பிரச்சனைகளுக்கு கோவிலை வைத்து சிலர் அரசியல் செய்ய நினைக்கிறார்கள். இதே போன்றுதான் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள், சேலம் உட்பட பல்வேறு மாவட்டங்கள்ல ஜாதி ரீதியான பிரச்சனைகள்ல நாற்பது கோயில்களுக்கு இதே போன்ற பிரச்சனைகள் இருந்தது. அனைத்து பிரச்சனைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட்டு பொதுமக்கள் தற்பொழுது தரிசனம் செய்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தான் விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் கோவில் ஜாதி ரீதி இரண்டு சமூகத்துக்கு கொண்ட பிரச்சனைகள் அடிப்படையில் ஜாதி ரீதியான பிரச்சனைகளை கோவில் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. அதற்கு பிறகாக ஒரு கால பூஜைக்காக மட்டும் உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் திறக்கப்பட்டு பூஜைகள் மட்டும் நடைபெற்று வருகின்றன. இருந்த போதிலும் இரண்டு ஆண்டுகளாக பூட்டி கிடப்பதால் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் எங்களை சாமி தரிசனம் மேற்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் உயர்நீதிமன்றமும் பொதுமக்களை விரைவில் அனுமதிக்க வேண்டும் என அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தான் Seeman ஆலய நுழைவு ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்துவோம் என அறிவித்திருந்தார். அதற்கான கேள்விக்கு தான் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பதிலளித்திருக்கிறார். ஒரு வாரத்திற்குள் திரௌபதி அம்மன் கோவில் திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்று இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
நன்றி வினேஷ் உங்க தகவல்களுக்கு.
நீங்கள் கூறிய அந்த